அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. நம்ம இன்றைக்கி என்ன துவா பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, முடிவு செய்யப்படாத வேலை இருந்தால், அதாவது நம்ம ஏதாவது ஒரு வேலையை வந்து இந்த வேலை நமக்கு நடக்கணும் முடிக்கணும்னு சொல்லி நம்ம மனசில் நினச்சிருப்போம். அந்த வேலை வந்து முடிவு அடையாத ஏதாவது ஒரு சில காரணத்தினால நமக்கு பாதியில் நின்று இருக்கும். அப்போ வந்து அந்த நேரத்தில் உங்களுக்கு அந்த வேலை முழுமை அடையணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, முழுமை அடையாமல் இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு அந்த வேலை முடியணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த துவா இன்ஷா அல்லாஹ் நீங்கள் ஓதுங்க. இன்ஷா அல்லாஹ் முழு நம்பிக்கையுடன் இந்த துவா ஓதுனீங்க அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு அந்த பலன் வந்து கிடைக்கும், அந்த வேலை முழுமையாயிடும். சரிங்களா? இப்போ நம்ம என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாங்களா? அதாவது தலைப்பு பார்த்துக்கோங்க. முடிவு செய்யப்படாத வேலை இருந்தால், ஏதேனும் வேலைகள் தக்க காரணத்தினால் முடிவு அடையாமல் இருந்தால் கீழ்கண்ட ஆயத்தை முழு நம்பிக்கையுடன் ஓதினால் இன்ஷா அல்லாஹ் பலன் கிடைக்கும். துவா பார்த்துக்கலாம். வல சௌஃப யுதீக ரப்புக ஃபதர்வா. வல சௌஃப யுதீக ரப்புக ஃபதர்வா. பொருள்: இன்னும் அதி விரைவில் உம்முடைய ரப்பு பெரும் அருட்கொடைகளை உமக்கு கொடுப்பான். அப்பொழுது நீ அவை பற்றி மிக்க திருப்தி அடைவீர்.